கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த நாளிலும் நம் அனுதினமும் வாசிக்கக்கூடிய இந்த பனித்துளிகள் புஸ்தகத்திலிருந்து நாம் தினமும் காலையில் தியானிக்கக்கூடிய அந்த தியானமான பாடத்தை நாங்கள் இதை வீடியோவாக நான் பதிவிறக்கம் செய்கிறேன். இந்த ஜனவரி பதிமூணாம் தேதி நன்மையால் தொடர்கிறார், ஒவ்வொரு மனுஷனையும் ஆண்டவர் நன்மையால் தொடர்கிறார் அப்படின்னு தலைப்பு கொடுத்துருக்காங்க. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மை என்னை தொடரும் அப்படின்னு சங்கீதம் இருபத்தி மூணு ஆறுலேருந்து நமக்கு வசனம் கொடுத்துருக்காங்க. என்னென்ன நன்மை, இந்த நன்மையான வார்த்தைக்கான அர்த்தங்கள் பல விதத்தில் சொல்லலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. என்னென்ன விதத்துல எல்லாம் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தா, எபிரேய வார்த்தைக்கு ஒத்த சொற்கள் அப்படின்னு தலைப்பு கொடுத்துருக்காங்க. இதை இனிமையானது அப்படின்னு சொல்லலாம், ஏற்றுக்கொள்ளக்கூடியது, பயனுள்ளது, அழகானது, சிறந்தது, தயாளமானது, மகிழ்ச்சியானது, எளிதானது, நியாயமானது, அனுகூலமானது, கருணை நிறைந்தது, கனிவானது, விலைமதிப்பற்றது, செழிப்பானது, நன்மதிப்புள்ளது என்றெல்லாம் சொல்லலாம். சொல்லப்போனால் இவையெல்லாம் நன்மைதான். ஆனால் இதில் ஒரு பிரச்சனை இருக்கிறது. என்ன பிரச்சனைன்னு பார்த்தா, நமக்கு நல்லது அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடிய நல்ல அந்த விஷயத்தை மற்றவங்களுக்கு அது நல்லதாக இருக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால் இதை எப்படியெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ ஒரு சிலர் ஏழாம் நாளில் போய் நம்ம ஆண்டவர் ஆராதிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் ஒன்று ஒருத்தர் சொல்லுவார் என்னென்னு, இல்லை நம்ம ஞாயிற்றுக்கிழமை போய் ஆராதிக்கிறது தான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேயும் இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, எந்த நாளையும் நம்ம கடைப்பிடிக்கணுங்கிற அவசியம் இல்லை, ஆண்டவர் உண்மையாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்களும் இருக்கிறாங்க. அதனால் எது சரியானது எது தீமையானது அப்படின்னு சொல்லி தீர்மானிக்கக்கூடியவர் தேவன் ஒருவர் மாத்திரமே, மனுஷனால் முடியாது அப்படிங்கிறத உறுதிப்படுத்துகிறாங்க. நாளைக்கு என்ன நடக்க போகுதுங்கிறது நமக்கு தெரியாது. அதனால் நாளைக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாமல் இன்றைக்கி நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கக்கூடிய காரியம் நல்லதா கெட்டதான்னு தெரியாமல் நம்ம கேட்கும்போது ஆண்டவர் வந்து நமக்கு நல்லதாக இருந்தால் மட்டும் அதை செய்வார், நமக்கு அது நாளைக்கு நம்மளை கெடுதல் உண்டாக்கும் அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் அதை நமக்கு ஆண்டவர் செய்ய மாட்டார் அப்படிங்கிறது தான் உண்மைன்னு அதில் கொடுத்துருக்காங்க. அதுக்கு உதாரணமான ஒரு கதையும் சொல்லப்பட்டிருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வயசான ஒரு வழிப்போக்கராக ஒரு மலை கிராமத்துக்கு போகிறாரு. அங்கே யாரையும் அவருக்கு தெரியாது, புது இடம். அங்கே போய் நைட்டு தங்கிட்டு காலையில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் ஒவ்வொரு வீட்லேயும் கேட்குறாரு. என்ன நைட்டு நான் இங்கே இங்கே தங்கிட்டு காலையில் நான் என் வழியில் நான் போயிடுறேன் அப்படின்னு கேட்டிருக்காரு. யாருமே அவருக்கு தங்குறதுக்கு இடம் கொடுக்கல.
அதனால் அவர் என்ன பண்ணிட்டார்னா, மலைக்கு மேலே இருக்க ஒரு குன்று, பெரிய பாறை, அங்கே அங்கே போயிட்டு அதுக்கு சைடில் இருக்கக்கூடிய அந்த குகையில் நைட்டு தங்குறார். அப்போது நைட்டு தங்கி இருக்கும்போது அவர் கையில் இருந்த அந்த க விளக்கு வெளிச்சத்தில் அங்கே தங்கியிருக்கிறாரு. தூக்கம் வர்றதுக்கு முன்னாடியே அந்த விளக்கு அணைஞ்சு போகுது. அந்த விளக்கு அணைஞ்சு போனோன்னே திரும்பவும் அந்த விளக்கை அவர்னால் கொளுத்த முடியாத ஒரு சூழல் அவருக்கு அங்கே இருந்திருக்குது. எந்த வசதியும் இல்லாதனால அந்த விளக்கை கூட கொளுத்த முடியல அப்படிங்கிற பட்சத்தில் அவர் ரொம்ப மனம் உடஞ்சி போய் மன வருத்தத்தோடு புலம்பிகிட்டே இருந்திருக்கிறார். நிறைய புலம்பியிருப்பார். எப்படின்னா, இத்தனை மக்கள் இங்கே இருந்தும் கூட மனுஷங்களை மனுஷங்களே ஆதரிக்கலை, அனுசரிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அவரும் நிறைய மனசளவில் புலம்பிகிட்டே அப்படியே தூங்கிட்டார். காலையில் எழுந்து சொன்ன கிளம்பியிருக்கிறார். கிளம்பும்போது அந்த மலையை விட்டு கீழே இறங்கி வரும்போது நிறைய பேரும் குதிரைகளை போகிறத பார்த்துருக்கிறார். பார்த்துட்டு கீழே வரும்போது தான் அங்கே ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சி தகவல் அங்கே அவருக்கு காத்திருந்துச்சு. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அன்னைக்கு ராத்திரி அந்த கிராமமே மொத்தம் இருந்த மக்கள் எல்லாத்தையும் கொன்னுட்டு அந்த கிராமத்தை இருந்த பொருள் எல்லாத்தையும் கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்க. இதுதான் நடந்திருக்குது அந்த ராத்திரி. அப்போ இவர் அதை நினச்ச உடனே அதை நினச்சி பார்த்துருக்கார். எப்படி ராத்திரி இவங்க எனக்கு இடம் கொடுத்துருந்தாங்கன்னா இவங்களோடனா என்னையும் கொன்றுருப்பாங்களே அப்படின்ட்டு, பரவாயில்ல நான் அதுலேருந்து தப்பிச்சிட்டேன் அப்படின்னு சந்தோஷப்பட்டிருக்கிறார். அதில் இன்னொரு பெரிய சந்தோஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த விளக்கு அணைஞ்சு போனப்போ அவருக்கு இருந்த அந்த மன வருத்தம் அப்போ யோசிச்சு பார்த்துருக்கிறார். எப்படி அந்த விளக்கு வெளிச்சம் தெரிஞ்சிருந்தா, அந்த விளக்கு அணையாமல் இருந்திருந்தா அந்த விளக்கினுடைய வெளிச்சத்தை பார்த்து அங்கேயும் போயிருப்பாங்க, அவரையும் கொன்றிருப்பாங்க. அப்போ அந்த விளக்கு அணைஞ்சு போனது நல்லதுன்னு அவர் தெரிஞ்சுக்கிட்டார். இப்படித்தாங்க ஆண்டவருடைய பிள்ளைகளையும் ஆண்டவர் இப்படித்தான் நமக்கு நன்மை செய்ய ஆண்டவர் முன் வரும்போது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய இந்த சில தவறான கருத்துக்களை வச்சு நம்ம ஆண்டவர்கிட்ட புலம்பக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு ஆளாயிடுறோம். அப்படி இல்லை இல்லை, எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் ஆண்டவர் நம்மளை பாதுகாக்கக்கூடிய தேவனாக மட்டும் இருக்கிறார் அப்படிங்கிறத நாமும் அதாவது நன்மைக்கு ஏதுவாகவே நடத்துவார். நீங்கள் நித்தியமாக அவரோடு இருக்க வேண்டும் என்பது அவருடைய தீராத ஆசை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறாங்க. இதுதாங்க, இப்படித்தாங்க ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நம்மளை வழி நடத்த ஆவலோடு காத்திருக்கிறார். ஜெபிப்போம். கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நன்மையான காரியங்களை எங்களுக்கு நீர் தரும்போது அதற்கு முன்பாக வரக்கூடிய கசப்பான அனுபவங்களையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள தேவன் எங்களை பக்குவப்படுத்தும்படி உம்முடைய பாதத்திலே எங்களை தாழ்த்தி சமர்ப்பிக்கிறோம். வழி நடத்தும் இரட்சகரும் மீட்பருமாகிய கிறிஸ்து இயேசு மூலம் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஸ்தோத்திரம்.